அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி வந்து லீவில் குழந்தைங்களுக்கு கேட்ட உடனே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் வந்து கேக்கு செஞ்சுட்டு போகிறேங்க இன்றைக்கி. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு கப்பு நான் வந்து நெய் ரவை சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன், ஒயிட் சுகர். நான் வந்து அதில் ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்க போகிறேன். நான் ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ்லாம் எதுவுமே போடலைங்க, அதனால் ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ்லாம் போடுற மாதிரி இருந்தால் இந்த ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இதை நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து சேர்த்துட்றேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. ஓகே, அதுலேயே ஒரு அரை கப்பு நான் வந்து மைதா சேர்த்துட போகிறேங்க. இப்போ மைதா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கேங்க. நம்ம சமையல் சோடா வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். நான் வந்து ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நான் வந்து பசும்பால் சேர்த்துக்க போகிறேங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு நல்லா நம்ம வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். பால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கட்டிகள் எதுவுமே அதிகம் படாதுங்க. பாருங்கள், திரும்பி இருக்கிற பால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிளாக் வைஸ் ஒரே ரொட்டேஷனில் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு 50 கிராம் ரீஃபைண்ட் ஆயில் இருக்குங்க. எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த 50 கிராம் ஆயிலை ஊற்றி நான் வந்து நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நல்லா நம்ம வந்து ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுங்க இந்த மாவு பேட்டர் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு. ஃபைனலாக இருந்த பால் ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க, அதை எடுத்து நான் சேர்த்துட்டேங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நம்ம பசும்பால் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு 8 இன்ச் கேக் பண்ணி எடுத்துருக்காங்க. உள்ளே எல்லாம் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும் நான் மைதா மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன் அந்த பேனில் ஃபுல்லாக. நம்ம எதுக்கு மைதா மாவு போடுறோன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாத வரும். நம்ம ஃபைனலாக எடுக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டர் எடுத்து நான் ஊற்றிடலாங்க. நம்ம ஊற்றிட்டு எல்லாத்தையும் நான் வந்து சமப்படுத்தி விட்டுறேன். மேலே உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் பாதமும் முந்திரியும் நான் வந்து இப்போ சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் ஃப்ளேவருக்கு எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஃபைனலாக ஒரு டம்ளர் இருக்குங்க நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றாத அப்படியே கூட ஸ்டாண்டு போட்டு நீங்கள் வைக்கலாங்க. ஸ்டாண்ட் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா கேக் பேன் எடுத்து வச்சிடறோம் உள்ளார. பாருங்கள், மூடி போட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒரு 40 நிமிஷமாவது ஆகுங்க. 30 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 40 நிமிஷமாவது ஆகும் நமக்கு இது வந்து வெந்து வர்றதுக்கு.
பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் ஒரு 35 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து கரெக்டாக பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அழகாக சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. நம்ம வெந்திருக்கா என்னன்னு ஒரு ஸ்பூனை எடுத்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெந்திருக்கான்னு ஒரு ஸ்பூன் விட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. அதாங்க வெந்ததோட கன்சிஸ்டன்சி. பாருங்கள், எடுத்து எல்லாத்தையும் நான் வந்து ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஓரத்தில் எல்லாத்தையும் நம்ம கத்தியால் எடுத்து அப்படி விட்டுட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வருங்க. பாருங்கள், அவ்வளோதான். எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு கத்தியால் கேக் மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. அந்த நட்ஸோடு சேர்த்து இந்த கேக்கு சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க. இந்த லீவ் டைமில் குழந்தைங்க ஏதாவது கேக் சாப்பிட்ணுன்னு கேட்டால் நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை செஞ்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. பிள்ளைங்களுக்கு அப்படியே செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உடனே சாப்பிட்ருவாங்கங்க. எல்லாமே நமக்கு காலியாகிடும். இந்த சம்மர் லீவில் குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி கேட்டால் இந்த மாதிரி ஒரு கேக் ரெசிபி பண்ணி செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள நல்லா அசத்திடுங்க. செம்ம சூப்பராக சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.